Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து தியானிப்போம். யாத்திராகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குறவனை தண்டியாமல் விடமாட்டார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை குறித்தான விளக்கங்கள் அநேகர் தவறாய் புரிந்து கொண்டது உண்டு. தவறாய் புரிந்து போதிக்கிற மக்களை நான் பார்த்திருக்கிறேன். இதனுடைய விளக்கம்தான் என்ன? தேவனுடைய நாமத்தை எப்படி வீணில வழங்க முடியும்? அநேகர் சொல்ல கேட்டிருக்கிறேன், நாம் இயேசுவின் நாமத்தை ஓயாமல் சொன்னால் அது தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்குவதற்கு சமம் என்று சொல்கிறார்கள். அல்லது கண்ட இடத்திலிருந்தான் இயேசுவின் நாமத்தை சொன்னால் அது வீணில் வழங்குகிறது என்று சொல்லி குழப்பி கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமானவர்கள் உண்டு. அருமையானவர்களே, அப்படியானால் ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய நாமத்தை எங்கும் பிரசங்கித்தார். நீங்களும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொன்னார் இல்லையா? நாம் அப்படின்னா வெளி பிரசங்கம் மற்ற இடத்துல தேவனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று அர்த்தமா? இல்லை பிரியமானவர்களே, நீங்கள் இதனுடைய உண்மையான விளக்கம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. வேதத்தின் அநேக வசனங்கள் மறைபொருளாகவே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதனுடைய உண்மையான விளக்கம் என்னன்னா, தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கணும் நான் தண்டியாமல் விடமாட்டேன் என்று சொன்ன காரணம் என்னன்னா, இதற்கு அருமையான ஒரு விளக்கம் உண்டு. நீதிமொழியின் புஸ்தகத்தில் நீதிமொழி புஸ்தகத்தில் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறது. அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன், பாருங்கள். அதிலே பக்தன் எழுதும் பொழுது முப்பதாம் அதிகாரம் அதில் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் பரிபூர்ணம் அடைகிறதினாலே மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று சொன்னார். பாருங்கள், அவர் சொல்கிறார், நான் அதிக வசதியாகி பரிபூர்ணம் அடைந்து தேவனுடைய நாமத்தை மறுதளியாமல், பணம் வசதிகள் வந்துவிட்டால் இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஆண்டவரை மறந்து விடுகிற மக்கள் உண்டு, ஆண்டவருடைய நாமத்தை மறுதளிக்கிற மக்கள் உண்டு. இரண்டாவது கீழே அங்கு சொல்கிறார், நான் அதிகம் தரித்திரம் அடைகிறனால் திருடி தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்காதபடிக்கு. ஏன் இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. நான் ஒரு ஊழியக்காரன், ஒரு இடத்தில் ஒரு போய் ஒரு திருடோ ஒரு அநியாயமோ அல்லது மற்ற தகாத காரியங்கள் செய்தால், இவன் கிறிஸ்துவன்யா, இவன் ஒரு பாஸ்டர் என்று சொல்வார்கள். அப்பொழுது யார் பேர் வழங்குகிறது என்றால் தேவனுடைய பேர் அங்கே வீணிலே வழங்கப்படுகிறது. எனக்கு அருமையாளே கவனியுங்கள், நம்முடைய பிள்ளை, எனக்கு மூன்று பையன்கள் உண்டு. இந்த பிள்ளை ஒரு பிள்ளை ஏதாவது ஒரு தவறு செய்யுமானால் அவங்க கண்டுபிடித்தவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த பாஸ்டருடைய மகன் தானே. இதை சொல்லும்போது அங்க யாருடைய பெயர் அவமதிக்கப்படுகிறது? என்னுடைய பேர் அல்லவா? அதை போன்றதான் இது. நீங்கள் திருடி அல்லது தவறான காரியங்கள் செய்யும் பொழுது, இல்லது துன்மார்க்கமான காரியம் செய்யும் பொழுது, இல்லை நீங்கள் அநீதி செய்யும் பொழுது அவர்கள் உங்களை பார்த்து சொல்வார், கிறிஸ்தவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், இந்த பாதிரியார் இப்படி செய்து விட்டார், இந்த விசுவாசி இப்படி செய்து விட்டார், கிறிஸ்துவர்கள் என்று சொல்லும் பொழுதுதான் தேவனுடைய நாமம் வீணில் வழங்கப்படுகிறது என்பதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையாளே, மற்றபடி அல்ல. நாம் சுவிசேஷம் செய்வதனாலோ இயேசுவை ஓயாதில் நாமம் உச்சரிக்கிறதுனாலோ இல்லையா, தாவீதெல்லாம் ஒரு நாளைக்கு ஏழு விசை ஐந்து விசை ஆண்டவருடைய நாமத்தை உச்சரிக்கிறேன் என்று சொல்கிறார். நாம் ஊழியம் செய்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தை ஒரு நாளைக்கு எத்தனை வேளை வேணா உச்சரிக்கலாம். அதல்ல அது காரியம். உண்மையான காரியம் இதுதான், தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குவது. நாம் பல குற்றங்களை திருடியோ ஒரு திருடோ நாம் நாம் மாற்றிக்கொண்டால் இந்த கிறிஸ்துவம் பாரியா இதை திருடிட்டா என்று சொல்வார்கள். அப்பொழுது யார் நாமம் தூஷிக்கப்படுகிறது? கிறிஸ்துவன் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. எனக்கு அருமையாளே, இவைகளை தான் அவர் அப்படி எழுதுகிறார். தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குறவனை தேவன் தண்டியாமல் விடமாட்டார். ஆகவே நீங்கள் தெரிந்து இப்படிப்பட்ட காரியங்களை புறஜாதியின் மத்தியில் செய்வீர்களானால் நீங்கள் செய்யும் பொழுது ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. இன்றைக்கு நாம் டெலிவிஷன்ல பத்திரிகையில் பார்க்கிறோம், இந்த ஊழியக்காரன் இதை செய்து விட்டான், அந்த ஊழியக்காரன் இதை செய்து விட்டான், இந்த ஊழியக்காரன் இந்த பெண்ணோடு ஓடிவிட்டான். இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படவில்லை, அங்கு தேவனுடைய நாமம் வீணிலே வழங்கப்பட்டு தூஷிக்கப்படுகிறது. தான் வேதம் இப்படி சொல்கிறது. ஆக அதை விட்டு விட்டு நாம் ஏதோ ஒரு ஊழியம் செய்வதினாலோ அல்லது ஆண்டவருடைய நாமத்தை ஓயாத எங்கும் ஸ்தோத்திரம் சொல்வதினாலோ இயேசுவின் பெயரை சொல்வதோ அல்ல அது உண்மையானுடைய விளக்கம். நான் ஒரு நாள் ஒரு டெலிவிஷன் நிகழ்ச்சியில் பார்த்தேன். இந்த வசனத்துக்கு ஒரு பெரிய உலகத்தில் உள்ள ஒரு பெரிய வேத ஆராய்ச்சி என்று சொல்லி கொண்டிருக்கிற மக்கள் இதை போட்டு கொண்டு குழப்பி கொண்டு கடைசி அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். என்ன என்றால், எங்கும் எப்பொழுதும் தேவனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, நன்றாய் கவனிங்கள். நாம் வேத வசனத்தை பிரசங்கிக்கும் பொழுது எங்கும் எதிலும் அடிபடாத இருக்க வேண்டும். மற்ற வசனங்களோடு மோதிக்கொள்ளக்கூடாது. மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். தேவன் ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒரு அருமையான ஆழமான ஒரு விளக்கத்தை வேதத்தில் வைத்திருக்கிறார். நாம் இந்த வசனத்தின் விளக்கங்கள் எங்கே இருக்கிறது, எப்படி ஏசாயாவின் புஸ்தகத்தில் எழுதும் போது சொல்கிறது, ஜோடி இராமல் வசனம் இருக்காது. ஆகவே நீங்கள் ஒன்றை ஒன்று தனித்தனியாக பிடித்து கொண்டு இப்படி பிரசங்கிப்பது தான் நமக்கு தவறாய் போய்விடுகிற தவிர இதனுடைய உண்மையான விளக்கம் இதுதான். ஆகவே கிறிஸ்துவர்களாகிய நாம் எங்கும் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நாம் தவறு செய்யும் பொழுது நம்முடைய இயேசுவின் நாமம் தூஷிக்கப்படுகிறது. அவர் தேவனுடைய நாமத்தை நாம் வீணில வழங்கும் போது கர்த்தர் நம்மை தண்டிக்காமல் விடமாட்டார். ஜாக்கிரதையோடு உண்மையை நடந்து கொள்வோம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.